சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டேரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து சில விஷயம் நீங்க வந்து இதுதான் வேணும்னு அடம் பிடிச்சி இருப்பீங்க. ஆனா அந்த விஷயம் கிடைக்காம போகலாம். ஏன் வந்து இது கிடைக்கலன்னு நீங்க வந்து மனசு வந்து தவற ஒரு மாதிரி ஃபீல் பண்றது இதெல்லாம் இருக்கும். பட் இந்த நேரத்துக்கு இந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கல, பட் உங்களோட லக் வரக்கூடிய டைம்லாம் இருக்கு. ஸோ இப்போ கிடைக்கலான்றதுக்காக இது எப்பவுமே கிடைக்காதுன்றது கிடையாது. ஒரு டிலே டைம் தான் உங்களுக்கு ஆயிட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி உங்களோட மைண்ட் அதை அக்செப்ட் பண்ணி, சிலர் வந்து உங்ககிட்ட பேசாம போறாங்க, பழகாம போறாங்க அப்படின்னா அவங்கள வந்து அது ஓகே, அவங்களுக்கும் நமக்கும் உள்ளான கனெக்ஷன் கட் ஆயிடுச்சு, நம்ம திருப்பி அடுத்த ஃப்ரெண்ட்ஷிப் அடுத்த ரிலேஷன்ஷிப்பை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்ற மாதிரி உங்களோட மைண்ட் செட் வந்து அந்த அக்செப்டன்ஸை கொடுக்கணும். உங்களுக்கு என்ன நீங்க எதிர்பார்த்திருக்கீங்களோ அது வரக்கூடிய காலம்காக வந்து கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களோட குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ இப்ப இல்லைன்னு சொன்ன விஷயம் கூடிய சீக்கிரத்துல தானா தேடி வரும். Thank you. உங்களுக்கு உண்டான angel number triple five. Comment செக்ஷன்ல triple five angel number type பண்ணுங்க. Thank you.